வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா ரோஸ் பார்ப்போம். பாருங்கள், அழகான கோல்டன் ரோஸ் பூத்துருக்கு. பாருங்கள், நல்லா மொட்டு விட்டுருக்கு, கொழுந்தெல்லாம் விட்டு மொட்டெல்லாம் வந்திருக்கு. பாருங்கள், கோல்டன் ரோஸ் பூத்துருக்கு. அடுத்ததாக ஒரு ரோஸ் பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள், டபுள் டிலைட். பாருங்கள், ஒரு மொட்டு இருக்குது, ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு. பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. நல்லா dark pink colour, sandal colour, double delight. பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. இது மொட்டு நாளைக்கு விரியும். இது ரெண்டு பூ இன்றைக்கி விரிஞ்சிருக்கு, அழகாக இருக்குது. இப்படி மழைக்காலங்களில் ரோஸ் வாங்கி வச்சா நல்லா நிறையா பூ பூக்கும். அப்பப்போ மீன் அமிலம், பஞ்சகவ்யா, மண்புழு உரம்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா. இப்போ நமக்கு தொடர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இப்படி அழகான ரோஸை வளர்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.